வணக்கம் நண்பர்களே. அதாவது தலக்கணம் என்பது வந்து பணம் இருந்தால் மட்டும் பெறாது. இப்பத்த நிலைமையில் யூடியூப்போ டிக்டாக்லேயோ சப்ஸ்கிரைபர் கூடிச்சுனாலே தலக்கணம் வரும் ஒரு சிலருக்கு என்று சொல்வார்கள். ஸோ அந்த நிலையில் இன்றைக்கு ஒரு நான் சொல்ல போகிறது வந்து Voice of Anushan, அனுசனை பற்றி. ஏன்னா அனுசனை பற்றி நான் வீடியோ போட்டது ஒரு சிலருக்கு பிடிக்கல, ஒரு சிலருக்கு பிடிச்சிருக்கு. அதாவது எனக்கு பலர் அதில் கருத்துக்கள் எழுதியிருந்தீங்க, பலர் வந்து இன்றைக்கு லைஃப்பில் கூட சொல்லியிருந்தீங்க. அதில் லைஃப்பில் ஒரு ஆள் அனுசனை பற்றி அருமையாக சொன்னார், ஒரு ஆள் வந்து கூடாது சொன்னார். ஸோ அதால் நல்லவர் கெட்டவர் என்றால் நான் முடிவெடுக்க வரையில. நான் என்ன இதில் ஒரு டிப்ஸும் அடுத்து ஒரு ஐடியாவும் அடுத்தது அனுசனை பற்றியான சில விளக்கத்தோடு இந்த வீடியோ முடிக்க விரும்புகிறேன். அதாவது நான் வீடியோ போட்டது உண்மைதான். என்னோட புரு இருக்குது, அந்த அம்மா காய்ச்ச வீடியோ போட்டு காட்டித்தான் போட்டேன். அதால் அந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோன்ற கொள்கையே அதாவது யார் தெளிவடிச்சு உங்கள் பிரச்சனையை சொல்கிறீங்களோ அந்த பிரச்சனையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது. அதனால் எனக்கு இதில் நேரடியான சம்பந்தம் ஒன்றுமே இல்லை. அதனால் நான் அதை வழியாக புருவோடு பார்ப்பேன். வீடியோ புரு இருந்துட்டாலே எனக்கு போதும். ஓகே, வீடியோ புரு இருக்குது. இப்போ கேட்டால் காய்ச்சா அதுக்கு அப்படின்னா நான் அமைதியாக பேர் சொல்லாமல் கதைப்பேன். ஸோ அந்த நிலைமையில் வந்து இப்போ அனுசனுக்கு நான் செய்தது புள்ளையன்ற ஒரு பகுதியும் சரியன்ற ஒரு பகுதியும் காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. ஸோ அது புல சரியன்றது எப்படி என்று பார்க்கணும்னா புருவல் எல்லாத்தையும் வச்சு பார்க்கணும். ஸோ அந்த புருவல் எல்லாம் இப்போ அழிக்கப்பட்டுட்டுது. அதாவது அந்த வீடியோ போட்டவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார், அடுத்து அந்த வீடியோ எடுத்துட்டார். ஸோ அதுக்கு காரணம் வந்து அனுசன் வந்து போலீஸ் கேஸ் போட போகிறேன்னு விரட்டினபடியாலோ இல்லை போலீஸ் கேஸ் போட்டாலோ எனக்கு தெரியல, அதை விடுவோம். அடுத்து எனக்கு அனுசனை பற்றி ஜேமன்லேருந்து ஒரு ஆள் அடிச்சு சொன்னார். அவர்கிட்ட நான் உதவி செய்ய விரும்பினேன், ஆனால் அவருக்கு அடித்து நான் நம்பர்களை தர சொன்னேன். அந்த கஷ்டப்படுற ஆட்களை நம்பரை தர சொன்னேன். நானே நேராக அடித்து காய்ச்சி காய்ச்சி காசை கொடுக்குறேன்னா அதுக்கு அனுசன் சொன்னாராம், இல்லை நீங்கள் எந்த அக்கௌண்ட்டுக்கு போடுங்க, நான் கஷ்டப்படுற ஆட்களுக்கு நானே கொடுக்குறேன். ஓகே, அதிலே ஒரு சின்ன ஒரு குறை அனுசரணை இருக்கிறத செய்து விளங்கிச்சு. சரி, நீங்கள் ஒரு சின்ன ஒரு விளையாட்டு சொல்கிறேன். நீங்கள் இந்த காசுகள் எல்லாம் வருதுன்றால் ஏன் அந்த காசுகளை ஒரு ஃபேஸ்புக் குரூப்லேயோ அதில் நீங்கள் மக்களுக்கு பப்ளிக்காக போடுறீங்க இல்லை? எனக்கு இன்னென்ன மாதம் இன்னென்ன மாதிரி இந்தந்த நாட்டிலேருந்து காசு வந்திருக்கு என்று அதையே நீங்கள் பப்ளிக் பண்ணுறீங்கல்ல. அந்த கணக்குகளை பப்ளிக் பண்ணினா மட்டும்தான் அந்த கணக்குகளை எப்போதும் யாரும் போய் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்போ உங்களில் ஒரு எள்ளளவு கூட சந்தேகம் வராது. அதை செய்யுங்க எல்லா யூடியூபரும். அடுத்ததாக பார்த்தோம்னா நீங்கள் என்ன அந்த நாட்டில் செய்கிறீங்கன்னா இந்த நாட்டில் கொண்டு அந்த மக்களுக்கு கொண்டு காசை கொடுக்குறீங்க. நீங்கள் உதாரணத்துக்கு சொல்ல போனால் அனுசம் வந்து முன்னாள் போராளின்னு சொல்லிக்கொண்டு ஒரு ஆள்கிட்ட 1 லட்சம் கொடுத்தவர். அவர் இன்றைக்கு அவற்றை நிலைமை என்ன? வாழ்ந்துட்டாரா? நல்லா இருக்கிறாரா? சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறாரா? அந்த 1 லட்சம் வச்சு அல்லாட்டி 1 லட்சத்தை வச்சு அங்கே அவர்கிட்ட இருக்கிற காணிக்களை தோட்டம் செய்து அந்த தோட்டத்தில் விளைச்சல் எடுத்துட்டாரா? என்ன செய்கிற? அதே கதிரையெல்லாம் இப்போ குந்தி கொண்டு இருக்கிறார். போய் பாருங்க, அங்காண்டு இருக்கிறார். ஸோ அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? மக்களை இன்னும் கிட்டத்தட்ட சொல்ல சோம்பலாக்குறீங்க. மக்கள்கிட்ட இருந்து காசை வாங்கி மக்களுக்கே கொடுத்து. இனிமேல் தயவு செய்து காசை வாங்கி கொடுக்காதீங்க, அவர்களுக்கு பொருளை கொடுங்க. கோழி முட்டை பொறிக்கிறதுக்கு அந்த கோழி குஞ்சு பொறிக்கிற அந்த மிஷினில் வாங்கி கொடுங்க. கோழி குஞ்சு முட்டையை வச்சு குஞ்சு பொறிச்சு அந்த கோழியை விற்றாது அவர் பிழைக்கக்கூடிய வழியை காட்டுங்க. தயவு செய்து பணத்தை கொண்டு கெடுத்து அவர்களை கெடுக்காங்க. போன வருஷம் வாங்கினவன் இந்த வருஷம் திருப்பி வந்து கீழே நிற்கிறான், நான் முன்னாள் போராளி காசு வாங்கித்தான் என்று ஒவ்வொரு யூடியூபர்களும் பின்னால் முன்னாலே அலைகிறார்கள். அப்போ என்ன செய்கிறீங்க? நீங்கள் மக்களை கெடுக்கிறீங்கன்றதை புரிந்து கொள்ளும். ஸோ மக்களே, இதான் என்ற கருத்து.
உங்கள்கிட்ட நல்லதை கெட்டதை எழுதுங்க. நீங்கள் என்னென்ன செய்கிறீங்கிறத எழுதுங்க. அதுக்கு பிறகு மிச்சம் தானாய என்னால் எனக்கு அது சரியா என்று புள்ளையாண்டு விளங்கி சேர்ந்தால் நான் அந்த வீடியோ ரிமூவ் பண்ணவும் தயங்க மாட்டேன், மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டேன். நிச்சயமாக மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டேன். நன்றி, வணக்கம்.